அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ் வகாலத்தின் நஸாரா அல் மஸீஹு இப்னுல்லாஹ் ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون. ஆமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். யூதர்கள் கூறுகிறார்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புதல்வர் என்று. நசாராக்கள் கிறித்துவர்கள் கூறுகிறார்கள் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய புதல்வர் என்று. இது அவருடைய நாவுகளால் சொல்லப்படுகிற ஒரு கற்பனையான சொல்லாக இருக்கிறது. இதற்கு முன்னால் சென்றுவிட்ட குஃபார்களுடைய இறை நிராகரிப்பாளர்களுடைய சொல்லுக்கு அவர்கள் ஒத்துப்போகிறார்கள். அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக. அன்னா யூஃபக்குன், எப்படியெல்லாம் உண்மையிலிருந்து அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள், மாற்றப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான். யகூதிகள் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய புதல்வர் என்று பேசினார்கள். அவர்களுடைய பைபிளுடைய அந்த பழைய ஏற்பாட்டிலே அவ்வாறு குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதே போன்றுதான் நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹனுடைய புதல்வர் என்று பேசுகிறார். நம்முடைய கொள்கை, இஸ்லாமியர்களுடைய கொள்கை, தெய்வ குழந்தை என்று யாரும் கிடையாது, கடவுள் பிள்ளை என்று யாரும் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அல்லாஹ் யார் பக்கம் தேவையாகாதவனாக இருக்கிறான், அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். குல்ஹு அல்லாஹ் அஹத், அல்லாஹு சமது, சமதாக இருக்கிறான். சமது என்றால் யாருடைய தேவையும் அவனுக்கு கிடையாது. அவன் சர்வ அதிகாரத்துக்கு உட்பட்டவனாக இருக்கிறான். தான் நாடியதை நாடிய முறையிலே செய்கின்ற வல்லமை பெற்றவனாக இருக்கிறான். லம் எரிது வலம் யூலத், அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனை யாரும் பெறவும் இல்லை என்பதுதான் நம்முடைய கொள்கைகள் கோட்பாடு. சொல்லப்போனால் பைபிளாக இருக்கட்டும், இன்றைக்கு பைபிள் என்று குறிப்பிடுகின்ற அந்த தௌராத், இன்ஜில் போன்ற அந்த வேத ஏடுகளிலையும் கூட இப்படிப்பட்ட இறை கோட்பாடுகள் தான் இருந்தன. ஏக இறைவன் ஏகனாக இருக்கிறான், அவன் ஒருவனாக இருக்கிறான், அவன் தனித்தவனாக இருக்கிறான், அவனுக்கு இணை துணை ஏதும் இல்லை, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை, மனைவி மக்கள் இல்லை என்பதுதான் எல்லா வேத வேதங்களிலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதற்கு மாற்றமாக பேசத் தொடங்கினார்கள் யகூதிகள் நசாராக்கள். யகூதிகள் நசாராக்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவர்களுடைய அந்த வேத இடங்களிலே எஸ்ரா என்று குறிப்பிட்டிருப்பார்கள், எஸ்ரா என்று குறிப்பிட்டிருப்பார்கள்.
உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சில நல்ல காரியங்களை செய்தார்கள். என்ன நல்ல காரியங்களை செய்தார்கள்? அவருடைய வேத ஏடுகளில் நிறைய புரட்டுக்கள் இருந்தன. அந்த வேத ஏடுகளில் பல ஏத பல ஓலைகளில திரிபுகள் ஏற்பட்டிருந்தன, மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தன. அதெல்லாம் அவர்கள் சரி செய்தார்கள். நிறைய எரிக்கப்பட்டிருந்தன. அதில் அறுபது எழுபது சுவடிகளை அவர்கள் தொகுத்து கொடுத்தார்கள். உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சில நற்பணிகளிலே ஈடுபட்டார்கள், அவர்களை கொண்டாடினார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய பிள்ளை என்கிற அளவுக்கு கொண்டு போய்விட்டார்கள். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே கண்டிக்கிறார். இன்றைக்கு உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் எஸ்ரா என்று சொல்லப்படுகிற உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யூப்ரட்டிஸ் நதி அருகே அவர்கள் அடக்கமாயிருக்கிறார்கள். டெலிகிரிஸ் யூப்ரட்டிஸ் என்று சொல்வார்கள். அந்த இரண்டு நதிகள் இணைகின்ற இடம், அந்த இடத்தில் தான் அவர்களுடைய அந்த மன்னரை இருக்கிறது. உண்மையிலேயே உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதர், அதுல சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. ஆனால் அவருடைய போதனைகள் இருக்கிறதே, அது எல்லாமே ஏகத்துவ போதனைகளாக இருந்தன. அந்த போதனைகளுக்கு எதிராக இவருடைய சொற்கள் இருந்தன, கற்பனையான சொற்களாக இருந்தன. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், தாலிக்க கவுலும் பி அஃப்வாஹிஹிம், அவர்கள் இதெல்லாம் கற்பனையாக பேசுகிறார்கள், உண்மை அதுவல்ல என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்படி தௌராத்திலே இஞ்சியிலே இருக்கக்கூடிய அந்த உண்மைகளை வெளிப்படுத்தியவர்கள். அதே போன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க முழுக்க ஏகத்துவத்தை போதித்தவர்கள். இந்த மாதத்திலே கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறார்கள், ஈஸ்டர் டே என்ற என்றெல்லாம் கொண்டாடுகிறார்கள் அல்லவா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த பிறப்பை வைத்து, கிபியை வைத்து அல்லது கிமுவை வைத்து, இது போன்றதை வைத்து அவர்கள் இந்த ஆங்கில ஆண்டை தயார் பண்ணியிருக்கிறார்கள் அல்லவா? உண்மையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றிய உண்மையான வரலாறு இறைமறையில இருக்கிறது. குர்ஆனிலே இறைமறையில நெடுக இருக்கிறது. சொல்லப்போனால் சூரத்து மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அந்த பெயரிலே ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு இறை தூதராக திகழ்ந்தார்கள், சத்தியத்துக்காக எப்படி போராடினார்கள் அசத்தியத்தை எதிர்த்து என்பதற்கான வரலாறுகள் பூராவுமே இருக்கிறது. அவர்களை பற்றி குர்ஆனிலே மிகவும் சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய ஒரு பெயராக அல்லாஹ் மசீஹ் என்று கூறுகிறான். மசீஹ் என்றால் தடவக்கூடியவர் என்பது பொருளாகும். மசீஹுக்கு அரபியிலே மொழிபெயர்ப்பு என்னவென்று கேட்டால் தடவக்கூடியவர். ஆம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில சக்திகளை தந்திருக்கிறான், சில மகத்துவங்களை மகத்துவங்களை தந்திருந்தான். அவர்கள் தங்களுடைய கரங்களால் தடவி விட்டார்கள் என்றால் மிகப்பெரிய நோயாளிகளும் கூட சோகமாக ஆகிவிடுவார்கள். குறிப்பாக இந்த குஷ்டரோகம் என்று அபரகு அக்குமகு அக்குமகு அபரசு என்று சொல்வார்கள், அக்குமகு அபரசு என்று சொல்வார்கள். வெண் குஷ்டம், கரும் குஷ்டம் போன்ற தீராத நோய்கள், அந்த நோய்கள் எல்லாம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கரம் பட்டால் அந்த நோய்கள் தீர்ந்துவிடும், அந்த நோய்கள் குணமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருந்த காரணத்தினாலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று தாலிக்கு ஈசபுனு மரியம் என்று ஈசா என்று பெயர் குறிப்பிடுவது ஒன்றே, இங்கே அல்லாஹ் மசீஹ் என்றும் குறிப்பிடுகிறான். மசீஹ் என்றாலும் கூட ஈசா தான். மசீஹ் என்றால் தடவக்கூடியவர். அவர்கள் கைப்பட்டாலே நோய்கள் கரைந்து போய்விடும் என்கிற காரணத்தினாலேயே மசீஹ் என்கிற அந்த பெயர் அவர்களுக்கு விளங்கலாயிற்று. இப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி குர்ஆனிலே மிக மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்க, இன்றைக்கு யாரெல்லாம் எந்த கிறித்துவர்களெல்லாம் கிறித்துவ மத போதகர்கள் மத அறிஞர்கள் எல்லாம் குர்ஆனை ஆய்வு செய்கிறார்களோ அதிசயித்து போகிறார்கள், அதிசயித்து போகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இவ்வளவு தூரம் குர்ஆனிலே சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கிறதா, மகிமைப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறதா? நாம் தவறாக விளங்கியிருக்கிறோமே, தெய்வத்துக்கு நிகராக நாம் கொண்டு போகிறோமே, ஒரு மனிதன் எப்படி தெய்வமாக ஆக முடியும்? இவர்களுடைய இந்த சொற்கள் இருக்கிறதே, இதற்கு முன்னால் வாழ்ந்த காபிர்களுடைய சொற்கள் சொற்களுக்கு ஒத்து போனது என்று அல்லாஹ் சொல்கிறானே, காபிர்கள் தான் என்ன செய்தார்கள்? மலக்குமார்களை அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் என்றார்கள், பனாத்துல்லா என்றார்கள். லாத்து உஸ்ஸா மனாத், லாத்து உஸ்ஸா மனாத் என்று மூன்று கற்சிலைகள் இருந்தன, அவர்களால் வணங்கப்படுகின்ற கற்சிலைகள். அந்த கற்சிலைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் காபிர்கள். இந்த யகூதிகளும் இந்த நசாராக்களும் இவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்திலையும் இஞ்சிலையும் ஏகத்துவ இறை கொள்கை இருக்க, இவர்களும் அல்லவா அந்த காபிர்களுடைய சொற்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தாரிக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வது தாரிக்க கவுலும் பி அஃப்வாஹிஹிம், இது அவர்களுடைய கற்பனையான ஒரு சொல்லாக இருக்கிறது. காத்தலகும் அல்லாஹ் என்கிறான், அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக என்கிறான். அன்னா யூஃபக்கூன, எப்படி அவர்கள் உண்மை நிலையிலிருந்து திசை திருப்பப்படுகிறார்கள் என்று அல்லாஹ் ஒரு வினாவாக விடுத்து அந்த வசனத்தை நிறைவு செய்திருக்கிறான். நாம் நம்முடைய கொள்கையில் மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ஒருவனா இருக்கிறான். குல்ஹு அல்லாஹ் அஹத், அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரான, அல்லாஹ்வுக்கு நிகரானவனாக எவனுமே இந்த உலகத்திலே கிடையாது. இறைவனுக்கு நிகரானவனாக எவனுமே கிடையாது. யாரையுமே நாம் தெய்வத்துக்கு நிகராக இதய தெய்வம் என்றெல்லாம் முஸ்லிம்களே என்ன செய்கிறார்கள்? சில அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் அவர்களை பற்றி இதய தெய்வம், இதய தெய்வம் என்றாலும் அது தப்பு தானே.
அது இதய தெய்வமாக இருக்கட்டும் அல்லது வெளிப்படையான தெய்வமாக இருக்கட்டும். எனவே இந்த சூரத்துல் இஹ்லாஸ், இந்த சூறாவுக்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்று நாம் கூறுகிறோம். முழுக்க முழுக்க நாம் ஏக இறைவனை இதயபூர்வமாக ஏற்கிற காரணத்தினால்தான் இஹ்லாஸ், இஹ்லாஸோடு நாம் அந்த இறைவனை ஏற்கிற காரணத்தினாலே சூரத்துல் இஹ்லாஸ் என்கிற பெயர் உண்டாயிருக்கிறது. குர்ஆனிலே முப்பது ஜுசுக்கள் என்றால் கிட்டத்தட்ட பத்து ஜுசுக்கள் இந்த இறைமையை பற்றி தான் பேசப்பட்டு, தௌஹீது பற்றி தான் பேசப்படுது. எந்த காலகட்டத்திலையும் தௌஹீதுக்கு எதிராக ஒரு முஸ்லீம் போய்விடக்கூடாது, ஷிர்கு குஃப்ரில் ஈடுபட்டு விடக்கூடாது என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் அந்த வசனத்தை இறக்கி அருளிருக்கிறான். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கை என்னவென்று கேட்டால், அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் என்கிற நம்பிக்கை. இன்னும் சொல்ல போனால் இறை தூதர்களுக்கெல்லாம் தலைவராக வந்த எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட நாம் இறைவனுக்கு நிகராக கொண்டு செல்வது கிடையாது. அது மிகப்பெரிய பாவமாகிவிடும். இறை தூதர்களை இறை தூதர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும், அவர்களை இறைவன் என்று நாம் சொல்லிவிட முடியாது என்கிற இந்த கொள்கைகளை எல்லாம் நாம் மாற்றார்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. வல்ல ரப்பான் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை, நம்முடைய இறை கொள்கையை ஏற்று நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.